ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது ரொம்பவே பரபரப்பான சூழ்நிலை போய் கொண்டிருக்குது. ஒரு 4-5 முக்கியமான விஷயங்கள் தற்போது வந்திருக்கு. முதல்ல வந்து பார்க்கும்போது காசாவின் மீது மிக கொடூரமான ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி நூற்றுக்கணக்கானவங்க எப்படி ரஃபால இறந்தாங்களோ அதே மாதிரி இப்போ மறுபடியும் வந்து பார்த்தா ஒரு நூற்றுக்கணக்கான பேர் ஒரே இடத்துல இறந்துருக்காங்க. அது ரொம்ப பெரிய செய்தியாக போயிட்டுருக்கு. இரண்டாவது வந்து பார்க்கும்போது ஈரான் வந்து மறுபடியும் இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்காவுடைய தளங்களையெல்லாம் குறி வச்சு, அதுவும் வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு பீதியை கிளப்புற மாதிரி இருக்குது. அது இல்லாமல் அமெரிக்காவுக்கு வந்து ஆப்படிக்கிற மாதிரி ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தா அவங்களுடைய தளங்களை வந்து குறி வச்சிருக்காங்க. அவங்களுடைய தளங்கள் மீது வந்து தாக்குதல் நடந்திருக்கு. இது இல்லாமல் டைரக்டாகவே வந்து சைபர் அட்டாக்கும் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து ஈரானுடைய துணைப்படைகள் வந்து அமெரிக்காவின் மீதே வந்து குறி வைத்து கொண்டிருக்கிறதும் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து பார்க்கும்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. எல்லாத்துக்கும் மேலே சமாதான பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கொடூர தாக்குதலை இப்போ இஸ்ரேல் பண்ணி வச்சிருக்காங்களே, அடுத்து இந்த சமாதான பேச்சுவார்த்தை என்ன ஆகும்னே நம்ம சொல்ல முடியாது. இதன் காரணமாக கூட போர் எந்த நேரத்தில் வேணால் வெடிக்கலாம். பதில் தாக்குதல் கொடுக்கறதுக்காக இதுக்கு ஈரானும் ஹிஸ்புல்லாவும் ஹமாஸும் இன்றே தாக்குதல் செய்தாலும் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலைமை பார்க்கலாம். இந்த வாரத்திலேயே நடக்காத ஒரு உச்சக்கட்ட கொடூரமான தாக்குதலை இன்னைக்கு காலை அதிகாலை நேரத்துல செய்திருக்காங்க. நேற்றைய தினம் தான் நம்ம வந்து வீடியோல சொல்லியிருப்போம். என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் இடம் பெயர்ந்து போங்க, நாங்க இந்த இடத்துல தாக்குதல் செய்ய போறோம்ட்டாங்க. சொன்ன உடனே அந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, இரவோடு இரவாக போய் வேற ஒரு பகுதியில ஸ்கூல்ல வந்து அல் தபீப் அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்கூல்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அந்த ஸ்கூல்ல அவங்க நைட்லாம் தூங்கி காலையில பாத்தீங்கன்னா அதிகாலை நேரம் ஒரு 5-6 மணிக்கெல்லாம் வந்து ஃபஜ்ருடைய நேரத்துல தொழுதுட்டு இருந்திருக்காங்க. இன்னும் அதிகமானவங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல இவங்க இடம் பெயர்ந்து வந்து தங்கி இருக்கக்கூடிய ஸ்கூல் மேல இன்னைக்கு இஸ்ரேல் ஒரு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அதுல 100க்கும் மேற்பட்டவங்க இறந்திருக்காங்க. ரொம்ப கொடூரமான தாக்குதலாக அது இருந்திருக்கு. இந்த வாரத்திலேயே இந்த மாதிரி வந்து இவ்வளவு எண்ணிக்கையில இறக்கலைன்னு சொல்லலாம். அது ஒரு விஷயம். இன்னொன்னு வந்து பார்த்தா அந்த கட்டிடத்துக்கு கீழே தான் வந்து எல்லாரும் மாட்டி கிடக்குறாங்க. இவங்க வந்து ஒரு பெரிய கட்டிடத்தின் மேல ஒரு ஸ்கூல் மேல தாக்குதல் பண்றாங்கன்னா ஒட்டுமொத்த கட்டிடமும் வந்து அந்த பொதுமக்கள் மேல விழுந்திருக்கு. 100 பேர் இறந்துட்டேன்னு சொன்னாலும் இன்னும் நிறைய பேர் அங்கிருந்து மீட்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க இறந்து உள்ள இருக்காங்களா இல்ல உயிரோட வந்து தவிச்சிட்டு இருக்காங்களான்னு தெரியல. அவங்களை மீட்கிறதுக்கான எந்த ஒரு சாதனங்களும் அங்க இல்லைன்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துல இருந்து வந்து சொல்றாங்க. அது ரொம்பவே கஷ்டம். உள்ள இருக்கிறவங்க உயிரோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, ஆனா மீட்க முடியாம இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னோம், வேற ஒரு ஸ்கூல்ல வந்து தாக்குதல் நடந்துச்சு, மீட்க முடியாமையே ஒரு நாள் முழுவதும் 24 மணி நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. அதுக்கு மேல அவங்களால ட்ரை பண்ணவே முடியாது. அவங்களை எல்லாமே இறந்தவங்களுடைய லிஸ்ட்ல சேர்த்திடுவாங்க. அப்படிதான் இப்ப பார்க்கும்போது 100 பேர் இறந்தாலும் அதிகமானவங்க கட்டிடத்துக்குள்ள மீட்க முடியாத நிலைமையில மாட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்க போய் அல் ஜசீரால பார்த்தா பார்க்கவே முடியாத அளவுக்கு கொடூரமான காட்சிகளாக இருக்குது. இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றவங்க கூட அதெல்லாம் கண்ணில் பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து பார்த்தா ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இஸ்ரேல் ஒரு பயங்கரவாத நாடு, டெரரிஸ்ட் ஸ்டேட் இஸ்ரேல்னு சொல்லிட்டு இந்த தாக்குதலுக்கு பிறகு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. 10 மாசம் போர் நடந்தாலும் சரி, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ரொம்பவே உழுக்கக்கூடியதாக இருக்குது. அப்பதான் வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்னு சொல்லிட்டு ரஃபால தாக்குதல் நடந்த போது எல்லாரும் பெருசா பேசினாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுலயும் வந்து இடத்த மாறுங்கன்னு சொல்லிட்டு மாறின இடத்துல போய் தாக்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு பெரிய கோழையா இருப்பாங்க. ஒரே ஒரு காரணம், அங்க ஒரே ஒரு ஹமாஸை சேர்ந்தவங்க இருந்தாங்க, அந்த ஒருத்தவங்களுக்காக நாங்க தாக்குதல் செஞ்சோம் அப்படின்ட்டாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களா, அவங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுனாலதான் அந்த பொதுமக்களுக்கே வந்து பிரச்சனையா இருக்கு அப்படின்றவாங்க. ஆனா இதுவரையும் அந்த இடத்துல ஹமாஸை சேர்ந்தவங்க இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் அங்க வந்து இறந்தாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு தடவை கூட எந்த பில்டிங்லயுமே அவங்க ப்ரூஃப் சொன்னதே கிடையாது. நேற்று நடந்த தாக்குதலுக்கு, இன்னைக்கு காலையில் நடந்த தாக்குதலுக்கு கூட ஹமாஸ் தரப்புல இருந்து அப்படி யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து மறுத்துட்டு தான் வராங்க. 100 பேரை கொன்னுட்டு ஒருத்தவங்களை காரணம் காட்டிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இது என்ன சமயமாக இருக்குது, அமைதி பேச்சுவார்த்தைக்கு போறோம், ஈரான் கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லிட்டு நேத்து என்ன பண்ணாங்க, அமெரிக்கா, எஜிப்டு, அது இல்லாம கத்தாரு 3 பேரும் சேர்ந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்க இஸ்ரேலை அடி பணிய வச்சிருவோம், 15ஆம் தேதி நீங்க பாருங்க பாலஸ்தீனத்துக்கு விட்டா சுதந்திரமே கிடைச்சிட்டுன்னு சொல்லிடுவாங்களா அப்படிங்கிற அளவுக்கு நேற்று பில்டப்பும் பீலாவும் விட்டு வச்சிருந்தாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தா இவங்க தான் சமாதானத்துக்கு வரவங்களா, சமாதானத்துக்கு வரவங்க போய் இப்படி ஒரு தாக்குதலை நேத்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில வந்து பார்த்தா வாரத்திலே இல்லாத அளவுக்கு ஒரு தாக்குதலை பண்ணுவாங்களா அப்படிங்கும் போதே இஸ்ரேலுடைய மனப்பான்மை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க எல்லாருமே போருக்கு தயாராகி கொண்டே இருக்கிறாங்க. வெளியே வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய காரணங்கள்லாம் நேரத்தை இழுக்கிறதுக்கான காரணங்களா அப்படிங்கிற அளவுக்கு பெரிய கேள்வி எழுந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா தொடர்ந்து வந்து ஆயுதங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மறுபடியும் வந்து சாங்ஷன் பண்ணி ஆயுதங்களை கொடுத்திருக்காங்க இஸ்ரேலுக்கு. எதுக்கு வந்து ஆயுதங்களை கொடுக்கணும்? நீங்க தான் வந்து சமாதானப்படுத்த போறீங்களே, காசால போரை நிறுத்துறோம், அப்ப நீங்க லெபனான் வந்து போருக்கு வராதீங்க, ஈரான் போருக்கு வராதீங்க, ஹவுதீஸ் தாக்குதலை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டீங்க. இனி எதுக்காக உங்களுக்கு ஆயுதம்? அப்ப என்ன அர்த்தம்? நீங்க வந்து ஆயுதத்தை கொடுக்கறதுக்கான டைமை தான் எடுத்துட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்படி ஒரு கொடூரமான சுச்சுவேஷன்ல கூட வந்து அமெரிக்கா ஆயுதத்தை கொடுக்குது, வாயை மூடி சும்மா இருந்துட்டு இருக்குன்னா அமெரிக்காவும் சேர்ந்துதான் இதை பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு பக்கம் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, அமெரிக்கா சமாதானத்தை விரும்புது, இஸ்ரேல் தான் கொஞ்சம் வந்து பிடிவாதம் பிடிக்கிறாங்க அப்படின்னு காட்டுறாங்க. பிடிவாதம் பிடிக்கிறதுக்கெல்லாம் அங்க ஒண்ணுமே இல்லை. ஆயுதத்தை ஒருத்தன் கொடுத்துட்டு இருக்கான்னா அவன் அந்த ஆயுதத்தை நிறுத்தினாவே போதும், அதோட வந்து இஸ்ரேலோட டம்மி பீஸ் ஆயிரும். இதை வந்து ஹிஸ்புல்லாவும் சொல்லிட்டாங்க, இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க, நீங்க அதை கொடுக்காட்டினா அரை மணி நேரம் கூட அவங்க தாக்கு பிடிக்க மாட்டாங்க, இஸ்ரேல் ஒரு புஸ்வானம்னு சொல்லியிருக்காங்க. இவர்களுக்கு தேவையான ஆயுதத்தெல்லாம் கொடுத்து போட்டு அவங்களுக்கு தான் ஏதோ பலம் இருக்கிற மாதிரி இஸ்ரேலை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காமிச்சிட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து நேத்திலிருந்து தாக்குதலை அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை நம்ம கவனிச்சா தெரியும். பேச்சுவார்த்தைக்கு போக முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா தாக்குதலை அதிகப்படுத்திடுவாங்க. ஏன்னா தாக்குதலின் மூலமாகவே அவங்க பேச்சுவார்த்தைக்கு உடன்படக்கூடாது. நம்ம பேச்சுவார்த்தைன்னு ஒண்ணு கூட்டுவோம், 10 நாள் இழுத்தடிப்போம், கடைசியா வேண்டான்னு சொல்லி முடிச்சிடலாம். ஆனா அந்த 10 நாளும் அவங்களே வேண்டான்னு சொல்றதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம். இப்ப வேணான்னு சொல்லணும்னா தலைவர்களை புடிச்சு கொள்ளலாம், மக்களை புடிச்சு கொள்ளலாம், கொத்து கொத்தா சாகடிக்கலாம், புடிச்சிட்டு போய் ஜெயில போடலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும் போது அவங்களே கோவத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னா பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வரலன்னு சொல்லிடுவாங்க. இதுதான் வந்து இஸ்ரேலுடைய யுக்தியாக இருக்கு. இப்பவும் பார்த்தா நேத்து நைட்ல இருந்து கடுமையான தாக்குதல், வாரக்கணக்கா எப்ப சமாதானத்தை ஆரம்பிக்கும் போது இவங்க இப்படிதான் பண்ணுவாங்க. அடுத்து அப்படியே வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா என்ன பண்ணிருக்காங்கன்னா, இவங்களுடைய ஒரு உளவு தளத்தை வந்து முக்கியமா அது ஒரு ரேடார் பில்டிங், அந்த ரேடார் பில்டிங்கை தாக்கி அந்த வீடியோ வெளியிட்டு காமிச்சிருக்காங்க. நாங்க வந்து ரேடார் மையத்தவே தாக்கி வச்சிருக்கோம், உங்களுடைய அயன்டோம் என்ன தூங்கிட்டு இருக்கா, இதவே உங்களால தடுக்க முடியல, நாளைக்கு நாங்க பெரிய தாக்குதல்லாம் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லாவும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக அவங்களுடைய அயன்டோம் எந்த அளவுக்கு வந்து ஸ்லீப்பிங் டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. அந்த இடமே வந்து பார்த்தா பெரிய தாக்குதலுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து ஹிஸ்புல்லா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான ராணுவ தளத்தையும் ரேடார் மையங்களையும் தான் குறி வச்சு தாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எங்களுடைய பொதுமக்கள் மேல தாக்குறாங்க, பொதுமக்கள் மேல தாக்குறாங்கன்னு சொல்றதுல ஹிஸ்புல்லா தாக்கக்கூடிய தாக்குதல்ல ட்ரோன்கள்ல வந்து பார்த்தா அதிகமான ட்ரோன்கள் தவறுதலாக போய் பொதுமக்கள் பகுதியில விழுந்து பொதுமக்கள் இறக்குறாங்க. எங்களுடைய பொதுமக்கள் ஒருத்தவங்க இறந்தா கூட நாங்க வந்து ஹிஸ்புல்லாவை சும்மா விட மாட்டோங்கிறாங்க. ஆனா அந்த வேலையை ஹிஸ்புல்லா செய்யறதுல அவங்க வந்து துல்லியமா தாக்குறத வந்து காமிச்சு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஆனா பொதுமக்கள் இறந்ததாக வந்து தொடர்ந்து வந்து இஸ்ரேல் வந்து ஒரு குற்றம் சொல்லிட்டே இருக்காங்க. ஆனா லெபனான்ல செய்யக்கூடிய தாக்குதல்ல எப்படி இருக்குன்னு பார்த்தா வெறும் தலைவர்கள், அதை விட்டா பொதுமக்கள். அங்க வந்து பார்க்கும்போது இதுவரையும் வந்து 100க்கு கிட்டத்தட்ட வந்து குழந்தைகள் மட்டுமே இந்த 10 மாசத்துல லெபனான்ல இஸ்ரேலுடைய தாக்குதல்ல இறந்திருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான செய்தினா, இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு மறுபடியும் ஒரு வேட்டு வச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஈராக், சிரியா இரண்டுலையுமே பார்த்தா ஒரு தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இப்பதான் சமீபத்துல பார்த்தோம் அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறை வந்து கைப்பற்றியிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் எல்லாம் வந்து இந்த வேலையை பண்ணியிருக்காங்க, அரப் ட்ரைப்ஸ்ன்னு சொல்லி. இப்ப வந்து பார்க்கும்போது என்ன இருக்குன்னா, கரபல்ஜீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையத்தின் மீது, அமெரிக்காவுடைய நிலையத்தின் மீது 7 தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது அதுல முதல்ல ஒருத்தவங்க அடிபட்டாங்க, இறந்தாங்கன்னாங்க. இப்ப 2 பேருன்னு இருக்காங்க, 5 பேருன்னு இருக்காங்க, எத்தனை பேருன்னு தெரியல. ஆனா தொடர்ந்து வந்து ஈராக், சிரியால வந்து இப்ப குறிவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பார்த்தா அமெரிக்காவுக்கு பெரும் பிரச்சனை. ஏன்னா இந்த ஈராக் சிரியால போய் நின்றுட்டு தான் இஸ்ரேலை வந்து காப்பாற்றணும்னு பாடுபட்டுட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த இடத்துலயே வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது ஈரானுடைய பேக் ஃபோர்ஸ் தான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்றாங்க. அவங்க யாராவது கிளைம் பண்ணாங்களான்னா இன்னும் கிளைம் பண்ணல, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல வந்து இதை பத்தி ட்ரம்ப் இன்னைக்கு வாய் திறந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு, அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க தான் நம்மளை அடிக்கிறாங்களே, சேர்த்திக்க மாட்டேங்கிறாங்களே, கிளம்பி வாங்க முதல்ல, நமக்கு தேவையில்லாத வேலை, நாம எதுக்கு அங்க போய் இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதுல ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியதா இருக்கு. ட்ரம்ப் வந்தா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா ட்ரம்ப் எந்த நேரத்துல எந்த முடிவை எடுப்பாருன்னு தெரியாது. அமெரிக்கா என்ன பண்ணிட்டு இருக்கு, அங்க கொண்டு போய் ஆயுதத்தையும் ஜெட் விமானங்களை எல்லாம் நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க ஈரான் அடிக்கிறதுக்கு. ஆனா ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, அங்கிருந்தா நம்ம ஆட்களை அடிக்கிறாங்கன்னா அங்க நம்ம இருக்கக்கூடாது, கிளம்பி வந்துட வேண்டியதானு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளா சிரியா ஈராக்லாம் தயவு செஞ்சு நீங்க போனாவே போதும், எங்களால உங்களை வச்சு சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. முதல்ல வார்ன் பண்ணி பார்த்தாங்க, கெஞ்சினாங்க, தாக்குதல்லாம் நடந்துச்சு. ஆனாலும் அமெரிக்கா இருங்க இருங்க, நாங்க சமாதானம் பேசி உங்களை எப்படி சம்மதிக்க வைக்கிறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு 10 மாசமாவே சம்மதிக்க வச்சுட்டு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எண்ணெய்களை எல்லாம் திருடிட்டு இருக்காங்க.
ஆனா வந்து ட்ரம்ப் வந்து கிளம்பி வர வேண்டியதானே, அங்க நீங்க என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க அடியை வாங்கிட்டுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்ப் வந்து போர் வரும்போது நிலைமை மாறினாலும் ஆச்சரியப்படுறதுல இல்ல, வந்து அந்த ஆள் முட்டாள்தனமா பண்ணாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. ஏன்னா ட்ரம்ப் வந்து எப்படி வேணா வந்து முடிவெடுக்கக்கூடியவர், யாருடைய பேச்சும் கேட்க மாட்டாங்க. ரஷ்யா உக்ரைன் போர்லயே என்ன சொன்னார்னா, போரே வந்திருக்க கூடாது, நான் மட்டும் வந்தேன்னா இந்நேரம் அந்த போரை நிறுத்தியிருப்பேன் அப்படின்னு தான் சொல்றாங்க. நம்ம என்ன தங்க பண்ணிட்டு இருக்கோம், உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணி உக்ரைன் தோத்துட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு இந்த தடவை. அதவே கொஞ்சம் யோசிச்சாருன்னா, நாம் என்னத்துக்கு போய் வந்து ஹவுதிகள்ட்ட அடி வாங்கணும், முதல்ல வந்து அந்த ப்ராஸ்பர்ட்டி கார்டியன்லாம் பின் வாங்குங்க, எதுக்கு போய் நம்ம ஈரான்ல அடி வாங்கணும், சிரியா ஈராக்ல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் கிளம்பி வாங்கன்னு சொன்னாலும் கூட நல்லதா போயிடும். பிரிச்சு கொடுத்துட்டு போங்க பாலஸ்தீனத்தை, எவ்வளவுதான் நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கிறது இந்த இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு முடிவெடுத்தா கூட நல்லதா அமையும். ஆனா வந்து எந்த மாதிரி முடிவெடுப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனா துணிச்சலான முடிவெடுக்கிறதுல வந்து ட்ரம்ப் வந்து ஜோ பைடனை விட 10 மடங்கு பரவாயில்ல. இவங்களையெல்லாம் பார்த்த மாதிரி ஒரு துரோகி இருக்கு, ஒரு கருப்பு ஆடு இருந்துகிட்டே இருக்கு. அந்த கருப்பு ஆடு தான் வந்து எல்லாத்துக்கும் மேல ஈரான் இன்னொரு வேட்டு வச்சிருக்காங்க அமெரிக்காவுக்கு டைரக்டா. நம்ம நேத்து தான் வந்து பார்த்தோம், கடந்த வீடியோல கூட பார்த்தோம், அவங்க ஒரு ட்ரைலர் வீடியோ வெளியிட்டு இருக்காங்க 2000க்கு மேல ஆயுதங்களை வச்சுட்டு. இப்ப அப்படியே இன்னொரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ட்ரோனை அனுப்பி ஐஃபா துறைமுகம், அங்க இருக்கக்கூடிய துறைமுகத்தெல்லாம் ஃபுல்லா கவர் பண்ணி அந்த ஏரியால இது இது இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துலதான் உங்களுடைய அணு ஆயுதம் இருக்குது, இந்த இடத்துலதான் உங்களுடைய தாக்குதலுக்கான விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது, இங்க அயன்டோம் இருக்குது, இது சீக்ரெட்டான இடம், இதெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணாங்கன்னா அக்கு வேறு ஆணி வேறாக வந்து பிரிச்சு காமிச்சு ஒரு வீடியோ வெளியிட்டாங்களா. அதே வேலையை இன்னைக்கு ஈரான் பண்ணியிருக்காங்க. ஆனா யாருக்கு எதிராக பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவுக்கு தான். ஈராக்கு சிரியால வந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய ஏர் பேஸு, அந்த அது சார்ந்த முக்கியமான இடங்கள், அதுல இருக்கக்கூடிய சீக்ரெட்டான பிளேஸ்ன்னு சொல்லிட்டு அதை எல்லாத்தையும் கவர் பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கெங்க இது எது இருக்குது எங்களுக்கு தெரியும், நாங்க தாக்குதல் ஆரம்பிச்சோன்னா நீங்க வந்து எங்களை தாக்க வருவீங்கல்ல, அப்ப நாங்க முதல்ல உங்களை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிருக்காங்க. இன்னைக்கு சும்மா உளவு தகவல்ல அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் ஜாம்பவான்லாம் பேசக்கூடாது. அமெரிக்காவும் இஸ்ரேலையும் மிஞ்சுற அளவுக்கு இந்த தடவை ஹிஸ்புல்லாவும் ஈரானும் வேலை செஞ்சிருக்காங்க. இவங்கள்ட்ட ஒரு பிளஸ் என்னன்னு பார்க்கும்போது எல்லாமே ஐநாவாகட்டும், ஐசிசி ஆகட்டும், ஐசிஜே ஆகட்டும், இன்னும் சொல்ல போனா முக்கியமா மேற்கத்திய நாடுகள் எல்லாருமே அவங்க பக்கம் சப்போர்ட்டா இருக்காங்க அமெரிக்காவுக்கு. அவங்களுக்கு பயந்து இருக்கிறனால வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவங்க மத்த ஆட்களை வச்சு நேரடியால இவங்க சண்டைக்கு போய் தனியா ஜெயிச்சதே கிடையாது. இவ்வளவு தைரியமா வந்து சபதம்லாம் எடுக்கக்கூடிய இந்த நெத்தன்யாகு என்ன பண்ணும், எங்களுக்கு யாருடைய துணையும் வேண்டாம், இஸ்ரேல் தனியா பாத்துக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனா அப்படிலாம் சொல்லுவாங்கன்னா இவங்க அந்த மாதிரியாக ஜெயிக்கக்கூடிய ஆள்களே கிடையாது. எப்படிலாம் வந்து வேவு பார்க்கலாம், எப்படிலாம் அடுத்தவங்களுடைய உளவு தகவலை திருடலாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், உள்ளக்குள்ள இருக்கவங்க எல்லாம் பிரிச்சு வைக்கலாம், அப்புறம் ஒரு 10 பேர்த்த கூட்டு சேர்த்தலாம், இந்த மாதிரி தான் இவங்க தாக்கக்கூடியவங்க. அதனால இன்னைக்கு ஈரான் வந்து இப்படி எல்லாம் வந்து காமிச்சு உங்களுக்கு மேல எங்களுக்கும் உளவு தகவல்லாம் தெரியும், நீங்க எங்களுடைய இடத்த தாக்குற மாதிரி நாங்களும் உங்களைய துல்லியமா தாக்க முடியும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அமெரிக்காவுடைய இந்த தேர்தல் சம்பந்தமாக தேர்தல் சமயத்துல பார்த்து நிறைய ஹேக்கிங் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ஈரானுடைய குரூப்ஸ் தான் IRGCயோடு நேரடியா தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு 6 பேர்த்த கண்டுபிடிச்சு அந்த 6 பேர்த்துக்கு வந்து தலைக்கு இத்தனை லட்சம் கொடுக்குறோம், கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்க தான் இன்னாரு தான் சொல்லிட்டு போட்டோலாம் ரிலீஸ் பண்ணி இன்னைக்கு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. அப்ப அமெரிக்காவுடைய சிஸ்டத்தவே ஹேக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்களும் எந்த அளவுக்கு போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பார்க்கணும். அவங்க இஸ்ரேலை மட்டும் குறி வைக்கல, அமெரிக்காவும் சேர்த்து தான் ஈரானும் குறி வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் வந்த முக்கியமான செய்திகள். கண்டிப்பாக நிலைமை வந்து மோசமாக போய்கொண்டே தான் இருக்குது. இவர்களுடைய சமாதானத்தை யாருமே நம்ப முடியாது. எல்லாருமே தயாரிப்புகள்ல இருந்துட்டு இருக்காங்க. எந்த நொடி தாக்குதல் நடத்தினாலும் இந்த போரானது ஆரம்பிச்சிரும். நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.